மூன்றாயிரம் கோடி ரூபாய் சொத்து ஏழைகளுக்கு தானமாக கொடுத்த ஜாக்கிசான். அவர் மகன் சொன்ன அந்த ஒரே வார்த்தை. இன்றைய தலைமுறை நடிகர்களில் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் பலவிதமான உதவிகளை செய்து வருகிறார். மாற்றம் என்ற சேவை அமைப்பை துவங்கி ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்கிறார். அதேபோல் வளர்ந்து வரும் இளம் நடிகர் கே பி ஒய் பாலாவும் பல விதங்களில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார். இவர்களை தவிர மறைந்த காமெடி நடிகர் மயில்சாமியும் இதுபோன்ற பல உதவிகளை செய்திருக்கிறார். இப்படி குறிப்பிட்ட ஒரு சிலரை தவிர Tamil cinema நட்சத்திரங்கள் யாரும் பெரிய அளவில் ஏழை எளிய மக்கள் மீது அதிக அக்கறை அன்பு கொண்டவர்களாக தெரியவில்லை. யாரும் இது போன்ற உதவிகளை செய்வதாகவும் தெரியவில்லை. அவர்களது பிறந்த நாளின் போது ரசிகர் மன்றங்கள் சார்பாக இலவச நோட்டு புத்தகங்கள், இரத்த தானம், அன்னதானம், கோவில்களில் சிறப்பு பூஜை போன்றவை நடத்தப்படுகின்றது. அதுவும் கூட ரசிகர் மன்ற நிர்வாகிகள்தான் தங்களது சொந்த செலவில் செய்வதாகவும் தெரிகின்றது. ஒரு படத்தில் நடிக்க ஐம்பது கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய் என சம்பளம் வாங்கும் முன்னணி நடிகர்கள் கூட சில ஆயிரம் ரூபாய்களை ஏழை எளிய மக்களுக்காக செலவு செய்ய தயாராக இல்லை. ஆனால் ஹாலிவுட் நடிகர் ஜாக்கிசான் தனது மூன்றாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்காக வாரி வழங்கியிருக்கிறார். உலக புகழ் பெற்ற ஹாலிவுட் நடிகர் ஜாக்கிசான் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தொண்ணூறுகளில் இவரது படங்களை ரசிக்காத ரசிகர்களே இருக்க முடியாது. ஏனெனில் அவரது படங்களில் உயிரை பணயம் வைத்து பல ஸ்டண்ட் காட்சிகளில் அவர் டூப் போடாமல் நடித்திருக்கிறார். இதனால் பல முறை படப்பிடிப்பு தளங்களில் மிக மோசமாக அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போது அவருக்கு பல அறுவை சிகிச்சைகள் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நடிகர் கமல்ஹாசன் நடித்த தசாவதாரம் படவிழாவில் நடிகர் ஜாக்கிசான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த விபத்துக்களால் தனது உடலில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்ட தகவலையும் அவர் மேடையில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அண்மையில் நடிகர் ஜாக்கிசான் தனது மூன்றாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை ஏழைகளுக்கான அறக்கட்டளைக்கு தானமாக வழங்கிவிட்டார் என்ற தகவல் வெளியானது. இதை கேள்விப்பட்ட பலரும் பணம் வைத்திருக்கும் பலருக்கும் இந்த தங்கமான மனசு இல்லையே என்று கூறி நடிகர் ஜாக்கிஜானை மனதார வாழ்த்தினார்கள். இந்த நிலையில் ஜாக்கிசான் தானமாக வழங்கிய மூன்றாயிரம் கோடி ரூபாய் குறித்து தனது மகன் என்ன கூறியிருக்கிறார் என்பதை ஜாக்கிசான் ஒரு நேர்காணலின் போது வெளிப்படையாக கூறியிருக்கிறார். இதுகுறித்து நடிகர் ஜாக்கிசான் கூறியதாவது: என்னுடைய மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முழுவதையும் நான் ஏழைகளுக்கான அறக்கட்டளைக்கு வழங்கிவிட்டேன். இதை பற்றி என் மகனிடம் நான் பேசும்போது இதனால் உனக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லையா என்று கேட்டேன். அதற்கு என் மகன் ஜேசி ஜான், நானும் திறமைசாலிதான், தானாகவே உழைத்து பணம் சம்பாதிக்க விரும்புகிறேன். நீங்கள் சம்பாதித்த செல்வத்தை நான் வாரிசு என்பதற்காக கொடுப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை.
பிறர் உதவியின்றி உழைப்பின் மூலம் நான் முன்னேற ஆசைப்படுகிறேன் என்று கூறிவிட்டான் என்று ஜாக்கிசான் கூறியிருக்கிறார். தன்னைப் போலவே தன் மகனும் பணத்திற்கு ஆசைப்படாமல் சொந்த உழைப்பில் முன்னேற ஆசைப்படுகிறான் என்ற சந்தோஷத்தை ஒரு தந்தையாக ஜாக்கிசான் பெருமையாக அதை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.